உங்களுக்கு கடைசியா அவங்கள்ட்ட ஒன்று கேட்கறேன் உங்களால எல்லாட்டிக்கும் சொல்லுங்க நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன் என்னால அணு சாகவே இல்லாது ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம ஒரு கஷ்டத்துல தான் நானே தெரியலங்க அவ்வளோ நீங்க ஏமா இன்னொரு ஒரு எந்த பொம்பளை பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது செத்து ஒரு நாள் நான் செத்தே போயிடுவேன் வணக்கம் மிஸ் நான் சர்மிளா சவுதியிலேருந்து கதைக்கிறேன் உங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி மூணு மாதம் மிஸ் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இந்த வீட்டில் இல்லை எல்லாமே என்ற காசில் சாப்பாடும் சரியான சாப்பாடு இல்லை எல்லாமே நான் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏஜென்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபிங்கர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எதுவுமே என்னாலேயே இல்லாத மிஸ் சாப்பாடு இல்லாமல் நித்த நித்தான ஆகிரதப்பட ஒரு ரெடியாகவே செத்துடலாம் போல் இருக்குது காய்ச்சல் வந்து அஞ்சு நாள் ஏன் அண்டு குடி அவங்க கேட்கல காலைல விழுந்து காத்தின நான் எனக்கு கொண்டு போய் மருந்து எடுத்து தாங்க நான் வேலை செய்கிறேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் எனக்கு மருந்தெடுத்து தாங்கண்டு இல்லை போய் நான் எடுத்து தர மாட்டேன் நீ சும்மா சொல்கிறாண்டு ஏழா கழுதி சு என்னால் துப்புரவாயாமல் என்ற காசில் கொண்டு போய் நான் மருந்தெடுத்து வந்தேன் நான் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா நம்மள நாட்டு காசு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய் காசு என்ற பிள்ளையில் ஒரு மாதம் இருந்து சாப்பிட்றோம் காசு நான் நான் സാമാനില്ല ഉടുപ്പില്ല ഉടുപ്പ് ഇല്ല സാപ്പാട് ഇല്ല റൂം ഇല്ല കടസിയാണെങ്കിൽ ഭരത്തുമണ്ടോസ്പെട്ടലു കൂട്ടിയിട്ട് പോവോം സാപ്പാട് തരുമോ ചാമ്പളം പോടുവോമണ്ട് അപ്പോൾ അതുകൂടെ ചെയ്യലണ്ടാണേ എൻ്റെ കാസില അത് ആയിരത്തി നൂറ്റി ഇരുപത്തഞ്ച് രൂപ മരുന്ന് മടുക്കണു ഉടുപ്പും വാങ്ങണു ചാമങ്ങണു എല്ലാം ചെയ്യണമെട്ടാ അപ്പോൾ നാശനക്ക് പുരുഷനും ഇല്ല രണ്ട് പൊമ്പളെപ്പിള ഇല്ല മാം പാപ്പണു இது இது எனக்கு என்ன செய்யறேன் ஏனா கண்டா சத்தியமா இன்னொரு ஒரு எந்த பொம்பளை பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது ஏன் ஏன்னு எங்களை கவனிக்கிறீங்கல்ல ஒரு கையெடுத்து கும்பிட்டு என்ன நாட்டுக்கு எடுத்து விட்ருங்க நாட்டுக்கு வார எந்த காசுலேயே நான் பண்ணும டிக்கெட் செஞ்சுட்டு வரேன் நான் எப்படி அனுவணுவான் சத்தியும் ஒரு நாள் நான் போயிடுவேன் ஒரு மனுஷன் நம்ம ஒரு மனுஷனாக கூடியவங்க என்ன மதிக்கிறாங்க இல்லை கையில் எடுத்து சாப்பாட்டையும் பறித்து கொண்டே வச்சு சாப்பிடக்கூடாண்ட பறித்து கொண்டே வைக்கிறாங்க ஒரு நாளைக்கு ரெண்டு தே தண்ணி நான் மட்டும் தேயிலையே கூட கொண்டு போய் அவங்களோட ரூமுக்குள்ளே வச்சிருக்காங்க அப்படி எல்லாம் பால் எல்லாமே ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே சொல்லலாங்க அவளை வந்து இங்கே வந்தேனே ஆனால் இங்கே வந்து காலையில் ஒரு மனசு மதியம் ஒரு மனசு இரவு சாப்பாடு மட்டும்தான் சோறு சாப்பிட்டோம் ரெண்டைக்கு இரவைக்கு சாப்பிடும் நாளைக்கு கீரைக்கு தான் நான் வேலை செய்கிறேன் இப்போ அவங்கள்ட்ட நான் பெருசாக ஒன்றுங்கல ஒரு அரைச்சுண்டு சோறு நான் சமைச்சி ஏதோ செய்து சாப்பிடுவேன் அதை கூட அவங்க எனக்கு தராங்கல்ல ஏ சத்தியமாக அப்படி ஒரு நிலைமை எந்த பொம்பளை பிள்ளைக்கு மரக்கூடாது കടിയ മുടി എടുത്തേ ഉടസിയാ അവളെ എല്ലാട്ട് ഇന്നെയാ സു പോലെ ആകെ കൈ എടുത്ത് കുമ്പോ കേക്കറക്കേതൊള്ള നമ്മളുക്കണ്ട് ഇന്ന വേള എന്റെ പുള്ളിയ പോയി எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க தயவு செஞ்சு என்னையும் நாட்டு கெடுத்து விட்ருங்க உள்ள கடவுளாக நினச்சி கேட்குறேன்